ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதத்தின் கடைசி நாட்களிலே நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோசுவாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆம் பிரியமானவர்களே, மேன்மைப்படுத்தும் தேவன் உங்களுக்கு இருக்கிறார். எல்லாராலும் இகழப்படுகிறீர்களா? மற்றவர்கள் உங்களை அற்பமாக பார்க்கிறார்களா? உதவாதவர்கள், பயன்படாதவர்கள், தள்ளப்பட்டவர்கள் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார்களா? ஏதோ ஆண்டவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு முன்பாக உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்தப் போகிறார். இங்கே யோசுவா என்கிற தேவனுடைய மனுஷனை பார்த்து ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் இது. யோசுவா மோசேக்கு வேலைக்காரனாக, ஒரு பணிவிடைக்காரனாக இருந்தான். ஒரு எளிமையான நிலைமையில இருந்தான். ஆனால் ஆண்டவர் எல்லா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக அவனை மேன்மைப்படுத்தி அவனை கொண்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திலே அவர்களை வழிநடத்தும்படி அவனை பயன்படுத்தினார். வல்லமையான தேவ பிள்ளையாக, தேவ ஊழியனாக எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக யோசுவாவை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எல்லார் கண்களுக்கு முன்பாக நான் உங்களை மேன்மைப்படுத்துவேன். மாத்திரமல்ல, உங்களை இகழ்ந்தவர்கள், ஏளனமாய் பேசினவர்களுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். சோர்ந்து போகாதிருங்கள். மற்றவர்கள் பார்க்கிற வண்ணமாக தேவன் உங்களை பார்ப்பதில்லை. நீங்கள் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்கிறீர்கள் அல்லவா? ஆண்டவர் நிச்சயமாக தாழ்த்தப்பட்ட இடத்திலேயே உங்களை உயர்த்துவார். ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு குடும்பத்தார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் தேவனை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அவ்வூரார் அவர்களை தள்ளி வைத்தார்கள். அந்த ஊரில் உள்ள எந்த பொருட்களையும் அவர்கள் வாங்க முடியாதபடிக்கு செய்தார்கள். அந்த ஊரில் உள்ள ஒரு பொதுவான கிணறு இருந்தது. அந்த கிணற்றிலும் அவர்கள் தண்ணீர் எடுக்க முடியாதபடிக்கு தடை செய்து விட்டார்கள். இவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடினார்கள். ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய முடியும்? எங்களுக்கான வழிகளை திறந்து தாரும் என்று கேட்டார்கள். அப்படி கேட்டுவிட்டு தங்கள் வீட்டின் பின்புறம் உள்ள ஒரு இடத்தில் ஒரு கிணறை தோண்டினார்கள். அந்த இடத்துல அற்புதமாய் தேவன் ஊற்று கண்களை திறந்தார்.
அந்த வீட்டில் அந்த கிணறு எப்பொழுதும் நிரம்பி வழிகிற நிலைமையிலே காணப்படுகிற அளவுக்கு செழிப்பை அந்த தண்ணீரிலே அவர்கள் பார்த்தார்கள். சில நாட்கள் சென்றது, வறட்சி வந்தது, பஞ்சம் ஏற்பட்டது, மழைக்காலம் இல்லாத ஒரு நிலைமை, எங்கும் மழை இல்லாத ஒரு சூழ்நிலை. அந்த பொதுவான கிணறு வற்றிவிட்டது. இவர்கள் வீட்டில் உள்ள அந்த கிணற்றில் மாத்திரம் தண்ணீர் வற்றவே இல்லை. எல்லா ஜனங்களும் ஆச்சரியப்பட்டார்கள். எல்லோரும் தங்களுக்குள்ளாக பேசி ஒரு முடிவெடுத்தார்கள். நாம் தான் அவரை தவறாக நினைத்து அந்த குடும்பத்தை தள்ளி வைத்து விட்டோம். நம் கிணறு வற்றி விட்டது. இந்த கிராமத்தில் உள்ள எல்லா காரியங்களும் பஞ்சமாய் இருக்கிறது, ஆனால் அவர்கள் வீட்டில் செழிப்பு காணப்படுகிறது என்று சொல்லி எல்லோரும் அவர்களிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்டு, எங்களையும் உங்களோடு கூட இணைத்து கொள்ளுங்கள், உங்கள் வீட்டில் உள்ள தண்ணீரை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம் என்று சொன்ன பொழுது இந்த குடும்பத்தார் எப்படி சொன்னார்களா, ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் இது உங்களுக்கும் பயன்படட்டுமே என்று சொல்லி அவர்கள் எல்லாருக்கும் அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் கொடுக்கும்படியான மேன்மையை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்தார். எல்லா ஜனங்களுக்கு முன்பாக, இகழ்ந்தவர்கள், தள்ளி வைத்தவர்களுக்கு முன்பாக அந்த குடும்பத்தை ஆண்டவர் மேன்மைப்படுத்தினார். உங்கள் வாழ்க்கையிலும் செய்வார். ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமாய் நில்லுங்கள். என்ன வந்தாலும் சரி, என் தேவன் எனக்கு இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார் என்று நம்பிக்கையோடு இருங்கள். இந்த நாளை அப்படிப்பட்ட விதத்தில் துவக்குங்கள். எல்லாருக்கும் முன்பாக, எதிர்த்தவர்களுக்கு முன்பாக, தள்ளினவர்களுக்கு முன்பாக, ஒடுக்கினவர்களுக்கு முன்பாக தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தள்ளப்பட்ட இடத்திலும் உயர்த்தப்படுவோம் என்கிற நம்பிக்கையோடு உம் பேரிலுள்ள விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் பக்தி வைராக்கியத்திலும் இன்னும் உறுதியாயிருக்க தேவன் அவர்களை பயன்படுத்தும். தெய்வ சமாதானம் நம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எல்லோருக்கும் முன்பாக தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமேன்.